வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குட்டி யானையை எடுத்துகிட்டு நம்மளோட தோட்டத்தை வந்து உழுவுறதுக்காக கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வண்டியை எடுத்து. ஸோ இன்றைக்கி தான் நம்ம எடுக்கிறோம். இன்றைக்கி நம்ம ரொட்டவேட்டர் ஓட்ட போகிறோம். ஸோ அதனால் நம்ம தோட்டத்துக்குள்ளே கிளம்பியாச்சு. நம்ம வண்டிக்கு ஏன் குட்டி யானைன்னு பேர் வச்சோம் தெரியுங்களா? யானை மாதிரி ஸ்லோவாக போனாலும் வேலை கன் மாதிரி இருக்கும். வயலுக்குள்ளே வண்டியை இறக்கியாச்சு. இனி வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். ஏதோ ரொட்டேட்டரில் டிஃப்ரெண்ட்டாக சத்தம் வருது இன்னைக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே. ரைட்டு, ஏதோ ப்ராப்ளம் தான், வண்டியை திருப்பி தான் ஆகணும். இதுக்கு தாங்க வண்டியை எப்போ எடுத்தாலும் செக் பண்ணி எடுக்கணுங்கிறது. ரொட்டேட்டர் பிளேடில் இருக்க நெட்டு எல்லாமே கழண்டு விழுந்துருச்சுங்க. இது முன்னாடியே செக் பண்ணியிருந்தால் பரவாயில்ல. சரி ஓகே, இப்போ தான் கண்டுபிடிச்சோம். சரி ரைட்டு, இதை எல்லாத்தையும் மாற்றிட்டு ப்ராப்பராக எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். எப்போவுமே எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு தடவை செக் பண்ணிடணுங்க க்ரீஸ் அடிக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து க்ரீஸை கரெக்டாக அடிக்கணும். அப்புறம் அந்த ரொட்டேட்டருக்கெலாம் வந்து போல்ட்டு நட்டு கரெக்டாக இருக்கா, இது எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைனா நம்ம வந்து வேலையை ஆரம்பிச்சுட்டு நிறுத்திட்டு திரும்பவும் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். போல்ட் நட் இல்லாமல் ஓட்டணும்னா ரொம்ப டைட் ஆயிடுச்சுங்க, கையில் கழட்டவே முடியல. ஸோ காலை வச்சு தான் ஃபுல் ப்ரெஷர் கொடுத்து பார்க்குறேன். ஒரு வழியாக கட்டாக இருந்த போல்டு எல்லாத்தையும் மாற்றிட்டு வண்டியை திரும்பவும் எடுத்தாச்சு. ஓகே, இனி வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
இப்போ பார்த்தா நம்மளோட சவுண்டு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும், முன்னே இருந்ததுக்கும் இப்போவும். ஸோ அந்த போல்டு நட் கட்டாயிருந்தனால தான் இந்த பிரச்சனை. பெரிய டிராக்டர் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அதில் நம்ம ஒரு ரவுண்டு கவர் பண்ணுறத இதில் 2 ரவுண்டு கவர் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் இருக்கும். ஆனால் இதில் சின்ன சின்ன தோப்புக்குள்ளே இதெல்லாம் ஓட்டுறது ரொம்ப ஈஸி. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக ஓட்டி முடித்தாச்சு. நம்ம வேலை இன்றைக்கி முடிஞ்சுது. டாட்டா பாய், கிளம்புவோம் வீட்டுக்கு.